Hello மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Job Alerts சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் கிளர்க் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. வெறும் கிளர்க்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. கூடவே பார்த்தீங்கன்னா நிறையா வேலைவாய்ப்புகள் நிறையா டிபார்ட்மெண்ட்லேருந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த துறையிலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வித்துறையிலேருந்து ஒரு மாபெரும் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் 12th diploma any degree வரைக்கும் படிச்சிருக்கவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற எலிஜிபிள், தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். தபால் மூலிமா, கொரியர் மூலியமாலாம் நீங்கள் அனுப்பணுங்கிற எந்த ஒரு தேவையும் கிடையாது. அதே மாதிரி இந்த வேலைவாய்ப்புக்கான வயது வரம்பு மினிமம் 18, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 56 வயது வரை உள்ள கேட்டகரி, எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தாலும் சரி, ஓபிசியாக இருந்தாலும் சரி, எஸ்சி எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரே ஏஜ் லிமிட் தான். வேறு மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனோடலாம் கிடையாது. அதே மாதிரி எந்த ஃபீஸும் கிடையாது. அதே மாதிரி எக்ஸாமினேஷனும் கிடையாது. இன்டர்வியூ மூலிமா மட்டும்தான் ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. தேர்வும் கிடையாது, தேர்வுக்கான கட்டணமும் கிடையாது. சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 34,000லேருந்து உங்களுக்கான சம்பளம் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 மே 2024க்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா அந்த ஆன்லைன் லிங்க் க்ளோஸ் ஆயிரும், உங்களால் அப்ளை பண்ண முடியாது. சரி, இந்த வேலைவாய்ப்புக்கு எந்தெந்த மாவட்டமெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு அவங்க கேட்டிருக்க எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தமிழகத்தில் எந்த டிஸ்ட்ரிக்ட் கேண்டிடேட்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். 38 மாவட்ட மக்களும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் போன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம Job Alerts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் மாவட்டங்களில் வர வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் மிச்ச மாவட்டங்களில் வர எல்லா வேலைவாய்ப்புகளும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா central government job, state government ஜாப்ஸ்னு எல்லா ஜாப் டீட்டெயில்ஸும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் வர வர ரெகுலராகவே. ஸோ ஜாயின் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே வீடியோ டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட்டில் இந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் உள்ளே போங்க, கிளியராக படிங்க, அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். வாங்க உள்ளே போய் முழுமையான தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மக்களை பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இன்னொரு டவுட் வரும், நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண சொன்னீங்க, ஆனால் அப்ளிகேஷன் ஃபார்மை காமிக்கிறீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை பிரிண்ட் எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் அப்லோட் பண்ணணும். நீங்கள் வேறு டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணுங்கிற தேவையில்லை, வேறு நார்மலான டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். ஆனால் அப்ளிகேஷன் ஃபார்மை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ஆன்லைனில் ஃபார்மில். ஃபஸ்ட்டு மேலே நீங்கள் என்ன டீட்டெயில்ஸை என்டர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண போகிறீங்க, என்ன டிசிப்ளின் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். இந்த இடத்துல உங்களுடைய பெயர் கேபிட்டல் லெட்டரில் முழு பெயர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க.
இரண்டாவது ஜெண்டர், மேலா ஃபீமேலா அதர்ஸ் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். தென் அட்ரஸ் டீட்டெயில்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே கம்யூனிகேஷன் அட்ரஸ், கம்யூனிகேஷன் அட்ரஸில் நீங்கள் இப்போ இருக்க தற்போதைய முகவரி என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். பெர்மனன்ட் அட்ரஸில் நிரந்தர முகவரி, ரெண்டு ஒரே அட்ரஸ்னால் ஒரே அட்ரஸை மென்ஷன் பண்ணிக்கோ. Door number, street name, area name, district, taluk, pincode எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் இதில் ரெண்டுலேயுமே மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் then உங்களுடைய mobile number, primary mobile number மேலே எழுதுங்க. ஆல்டர்னேட்டிவ் கான்டாக்ட் நம்பர், இப்போ ஒரு சிம்மு தான் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் வேறு ஒருத்தவங்க நம்பரை ஆல்டர்னேட்டிவ் நம்பராக கொடுத்துக்கோங்க. இமெயில் ஐடி, அதுலேயும் ஆல்டர்னேட்டிவ் இமெயில் ஐடி, ரெண்டு இமெயில் ஐடி இருக்குன்னா ரெண்டு இமெயில் ஐடி கொடுங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பா பேர், அப்படி இல்லைன்னா கணவர் பேர், இல்லை கார்டியன் நேம், யார் பேரை மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரை மென்ஷன் பண்ணுங்கள். அவங்களுடைய அட்ரஸ் எல்லாம் ஒன்றா இருந்தீங்கன்னா ஒரே அதே அட்ரஸ் சேம் மேலே கொடுத்த அட்ரஸையும் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லைன்னா அஸ் சேம் அஸ் எபோ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இங்கே ஃபோன் நம்பர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள் அவங்களோடத. அண்ட் then date age மற்றும் டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. நேஷ்னாலிட்டி, அண்ட் then இங்கே ரிலீஜியன், என்ன ரிலீஜியனை சார்ந்தவங்க. அண்ட் then community, SC எஸ்டியா, எஸ்சிஏவா, பிசி டிஎன்சியில் பிசியா இல்லை ஜென்ரல் டேர்னா என்ன அப்படிங்கிறது. அதில் சப் கேட்டகரி, ஓகேங்களா, இது நார்மலாக கம்யூனிட்டி, அதில் சப் கேட்டகரி என்ன அப்படிங்கிறது, உட்பிரிவு என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். என்ன படிச்சிருக்கீங்க, என்ன ஸ்பெஷலைசேஷனில் படிச்சிருக்கீங்க, எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கீங்க, இல்லை எந்த ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க, எந்த வருஷம் எந்த மாதம் பாஸ் பண்ணீங்க, எந்த கிளாஸில் பாஸ் பண்ணீங்க, எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வாங்கினீங்க அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு இல்லைன்னா இப்போ நீங்கள் எங்கேயாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸை மென்ஷன் பண்ணுங்கள். எப்போ இருந்து எப்போ வரைக்கும் வேலை செஞ்சுருக்கீங்க, எத்தனை வருஷம், அங்கே உங்கள் நேச்சர் ஆஃப் டியூட்டி என்ன, எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்கீங்க, எந்த இன்ஸ்டியூட் இல்லை ஆர்கனைசேஷனில் வேலை செஞ்சுருக்கீங்க. இது இல்லாமல் சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் ஏதாவது ஒர்க் ஷாப் முடிச்சிருக்கீங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா என்ன படிச்சீங்க, எப்போ, எங்கே, அதில் ரிமார்க்ஸ் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி, அது நல்லா ஒர்க் பண்ண தெரியுமா என்னங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். ரெஃபரன்ஸுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது கூப்பிட்டு கேட்பாங்க, இவங்களை உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி ரெண்டு நம்பர், அதே அவங்களுடைய பெயர் மற்றும் ஃபோன் நம்பர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் then கீழே பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் என்க்ளோஷர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ரிலவெண்ட் இன்ஃபர்மேஷன் ஏதாவது நீங்கள் மென்ஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது என்னங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல லிஸ்ட் ஆஃப் என்க்ளோஷர்ஸ், நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு அனுப்பணும் அப்படின்னா இதுக்கு அனுப்ப வேண்டிய எந்த நீடுமே கிடையாது. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்மை உங்களுக்கு சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான் கேட்டிருக்காங்க. வேறு டாக்குமெண்ட்ஸ் எதையுமே அவங்க சப்மிட் பண்ண சொல்ல. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட உங்களோட education certificate, experience proof, address proof, ID proof, date of birth proof, community certificate எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஒன்றாவே ஒரே பிடிஎஃபாக வச்சு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வேறு எந்த அப்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேறு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இதில் லிஸ்ட் ஆஃப் என்க்ளோஷர்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கீழே டிக்ளரேஷனில் சிக்னேச்சர் ஆஃப் the candidate அப்படின்னு கொடுக்கணும். மறக்காமல் உங்கள் கையெழுத்தை போட்டு அனுப்புங்க. போடாமல் அனுப்பிச்சிட்டிங்கன்னா சிம்பிளாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்கள் கையெழுத்தை போட்டு அனுப்புங்க. அவ்வளோதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். வாங்க மிச்ச டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம்.
என்னென்ன வேலை வாய்ப்புகள் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேப் டெக்னீஷியன் மற்றும் கிளர்க்குக்கான வேலை வாய்ப்புக்கு அறிவிச்சிருக்காங்க. லேப் டெக்னீஷியனில் பார்த்தீங்கன்னா பல டிபார்ட்மெண்ட்டில் வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, civil, triple E, ECE, mechanical, CSC, mechatronics, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ID, and then பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் பிஸ்னஸ் சிஸ்டம், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அப்படின்னு இவ்வளோ டிபார்ட்மெண்ட்டில், அதாவது இதுக்கு கீழே இந்த டிபார்ட்மெண்ட்டில் எல்லாத்துலேயுமே வேகன்சிக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த கிளர்க்குக்கான பொசிஷனுக்கு சிஇஓ ஆஃபீஸில் ஒரு கிளர்க்கும் ஆர்கிடெக்சருக்குள்ள ஒரு கிளர்க்கும் வேணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 மே 2024 தான் லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்படி அப்ளை பண்ணிக்கணும். எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத லாஸ்ட்டில் பார்க்கலாம். சரி, குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு லேப் டெக்னீஷியனுக்கு இப்போ நம்ம பார்த்த எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே அதில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங், இதுக்கு நீங்கள் டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் படித்தாலும் சரி, இல்லை ஐடிஐ டிராஃப்ட்மேன்ஷிப் அண்ட் ஃபில்டர் படிச்சிருந்தாலும் சரி, இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் அல்லது சர்டிஃபிகேட் கோர்ஸ் சர்வேயிங்கில் நீங்கள் படிச்சிருக்கீங்கனாலும் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இரண்டாவது பார்த்தீங்கன்னா mechanical engineering, diploma mechanical engineering படிச்சிருக்கணும். ட்ரிபிள் இ, இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரிபிள் இ படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், இசிஇக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோ இசிஇ படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அந்த லேப் டெக்னீஷியனுக்கு நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்கில் சிஎஸ்சி இல்லை ஐடி இல்லை இசிஇ படிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு eligible. Computer science and business system, இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் பிஇ பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் டெக்னாலஜியில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், அப்படி இல்லைன்னா எம்சிஏ படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மெக்கட்ரானிக்ஸ், இந்த வேலைவாய்ப்புக்கு டிப்ளமோ நீங்கள் ட்ரிபிள் இ இசி மெக்கானிக்கல் படிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணலாம். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இதுக்கு நீங்கள் டிப்ளமோ சிஎஸ்சி இல்லை ஐடி இல்லை இசிஇ படிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஃபிசிக்ஸ், இந்த வேலைவாய்ப்புக்கு டிப்ளமோ ட்ரிபிள் இ இசிஇ படிச்சிருந்தாலும் சரி, இல்லை பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணலாம். கெமிஸ்ட்ரி, நீங்கள் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆர்கிடெக்சர் அண்ட் சிஇஓ, அதாவது கிளர்க்குக்கான வேலைவாய்ப்புக்கு எனி டிகிரி படிச்சிருக்கணும், கூடவே கம்ப்யூட்டர் நாலேஜ் வேணும், கூடவே டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத அவங்க அறிவிச்சிருக்காங்க. சரி வாங்க, ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுங்கிறத பார்க்கலாம்.
மக்களே பார்த்தீங்கன்னா இதுதான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே இமெயில் ஐடி கேட்குறாங்க. இதில் ஜஸ்ட் உங்களோட இமெயில் ஐடி ஏதாவது கொடுத்துக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அது நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடும். இங்கே போனீங்கன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்களுடைய பெயர், உங்களுடைய ஃபோன் நம்பர், இந்த மாதிரி நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துக்கலாம். போஸ்ட் அப்ளைட் பார், நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு இப்போ நீங்கள் லேப் டெக்னீஷியனாக இல்லை கிளர்க்குக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா, இப்போ நான் கிளர்க்குக்கு ஆர்கிடெக்சர் அப்படின்னு கொடுக்குறேன். குவாலிஃபிகேஷன்ஸ் நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்க அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கேயாவது ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஸ்கில்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸை மென்ஷன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா அண்ட் then உள்ளே வந்துச்சு அப்படின்னா சப்மிஷன். இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வேர்ட் டாக்குமெண்ட்டாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து வேர்ட் டாக்குமெண்ட்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருந்தீங்க, இங்கே அப்லோட் பண்ணுங்கள். அப்படி இல்லை பிடிஎஃப் ஃபைலாக இருந்ததுன்னா ஆட் ஃபைல் அப்படிங்கிறத இங்கே அப்லோட் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணுறது சப்மிட் ஆயிரும். அவ்வளோதான், வெரி சிம்பிள் தான். ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் என்னங்கிறத கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்கள் நண்பருக்கு யூஸ்ஃபுல்லாக கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். உங்களை நாளைக்கு நான் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மூலியமாக சந்திக்கிறேன். மிக்க நன்றி.